இந்நாள் நன்னாள் ஆகட்டும். எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி தான் கன்னி ராசி. இந்த புதன் பகவானை ஆளக்கூடிய இந்த ராசியில் பிறந்தவங்க இயல்பாகவே கூச்ச சுபாவம் அதிகம் உள்ள ராசி தாங்க நம்மளுடைய கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திர ரீதியாக இவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் புத்தி கூர்மையுடனும் ஆதிக்க குணத்துடனும் இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க கன்னிராசி அன்பர்கள். தற்சார்பு குணம் கொண்டவங்க, தனக்கென தனி பாணியில் செயல்படக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். கன்னிராசியை சேர்ந்தவங்க எளிமையாகவும் தூய்மையாகவும் இருக்க ஆசைப்படுவாங்க. இவங்களோட எண்ணங்களை அடுத்தவங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்பாதவங்க. கூச்ச சுபாவம் அதிகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால அடுத்தவங்ககிட்ட அதிகம் பழக மாட்டாங்க. இவங்களுக்கு அதிக நண்பர்கள் இருப்பது ரொம்ப கஷ்டம்னு தான் சொல்லப்படலாம். புத்தி கூர்மை திறமையை தரக்கூடிய புதன் பகவானை ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால கலைகளில் ஆர்வத்துடன் இருக்கக்கூடிய அன்பர்கள்னே சொல்லலாம். அதே மாதிரி எழுதுவதிலும் வாசிப்பதிலும் ஆர்வம் இருக்கும். கணிதம், வணிகவியல் பாடங்களில் விருப்பமாக இருக்கக்கூடிய அன்பர்கள் தாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். நான் கன்னிராசி அன்பர்களை சேர்ந்தவங்க அதிக பொழுதுபோக்கு சார்ந்த விஷயத்தில் விருப்பம் கொண்டவங்க. அதே சமயம் தான் எடுத்துக்கொண்ட வேலையில் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய அன்பர்கள். இவங்க எடுத்த காரியத்தை முடிக்கும் வரைக்குமே ஓயவே மாட்டாங்கன்னே சொல்லலாங்க. இவங்க தங்களோட அழகு மற்றும் ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்தக்கூடிய அன்பர்கள். காலத்திற்கு ஏற்ற மாதிரி தங்களை மாற்றிக்கொள்ள நினைப்பாங்க நம்மளுடைய கன்னிராசி அன்பர்கள். குறிப்பாக இவங்களை பார்த்தீங்களா உணவு பழக்கம் காலத்திற்கு ஏற்ப மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி அன்பர்களுக்கு கிரகநிலையை பார்த்தோம் அப்படின்னா ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலையானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த வாரத்தில் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் புதன் தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. எல்லாவற்றிலையுமே பார்த்தீங்களா சாதகமான பலனானது உங்களுக்கு கிடைக்க போகுது. காரியங்கள் அனுகூலமாக நடக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. அதே மாதிரி இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உடல் ஆரோக்கியம் பெறும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்வில் காத்திருக்குன்னே சொல்லலாம். பணவரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த டைமில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதே மாதிரி தொழில் அதிபர்கள் அதிக பொருளாதார வரவுகளை பெறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகஸ்தாரர்கள், அரசு தனியார் துறைகளில் இருக்கிறவங்களும் இதுவரைக்குமே இருந்து வந்த ஆடம்பர செலவினங்களை தவிர்த்து தங்களோட குடும்பத்தினர் மகிழ்ச்சிக்காக சுப மங்கள செலவுகளை செய்யும் வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில் சீரான நிலையை காணப்படும் காலமாக அமைஞ்சிருக்கு. ஆயுள் அபிவிருத்தி பெறுவதற்கான வகையில் உங்களோட நல்ல செயல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி தந்தை வழி சார்ந்த உறவினர்கள் தங்களோட முன்னேற்றத்தை கண்டு தங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களிடம் கேட்டு பெறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்கு. கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் வேகம் காணப்படும் காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சக மாணவர்களிடம் சுமூகமாக அனுசரித்து போவது உங்களுக்கு சிறப்பான பல பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமைய கன்னிராசி அன்பர்களை பார்த்தோம் அப்படின்னா அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே மாறுங்க. அறிவுத்திறனை அள்ளித்தரும் புதன் பகவானே உங்களுக்கு அதிபதியாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. சூரியன் 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. முதலாளிகளோட அன்பை பெறுவது ரொம்பவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருக்குங்க. ஆகவே அர்ப்பணிப்பு உணர்வோடு வேலை பார்க்க வேணுங்க. அலட்சியமாக இருந்தால் சிலர் வேலை இழக்க வேண்டிய ஒரு அபாயமும் ஏற்பட சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சந்திரனின் நகர்வுகளால் சில நன்மைகள் நடந்தால் கூட குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் தீர்வது கொஞ்சம் கடினமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆகவே கோபத்தை தூக்கி எறிந்துவிட்டு இல்லற வாழ்க்கையில் மகிழ்ச்சியை நிலைநாட்ட பாடுபடுங்க. அது உங்களுக்கு சிறப்பான வெற்றியை கொடுக்கும். செவ்வாயானது 12ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. தகப்பனார் வழியில் மருத்துவ செலவுகள் வரதுக்கான ஒரு சூழல் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த காரியம் நண்பர்கள் மூலமாக நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்குங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. புதன் ஆனது 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. வியாபாரத்தை பெறுவதற்காக புத்திசாலித்தனமாக நல்ல முடிவுகளை எடுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதன் மூலமாக நிலையான வருமானமானது பெற போறீங்க. குருவானது 10ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. நினைத்த காரியங்கள் தடையில்லாமல் நிறைவேறக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெற போறீங்க. சுக்கிரனானது 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. சுப நிகழ்ச்சிகளில் சிக்கல் உண்டாகிறதுக்கான ஒரு காலம்னு சொல்லலாம். விரய செலவு அதிகரிக்கும். பிள்ளைகள் தன்னிசையாக செயல்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சனி பகவானானது 7ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. குடும்ப செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு நிலையானது உண்டாகக்கூடும். திட்டமிட்டு செலவு செய்யவில்லை அப்படின்னா பணத்தட்டுப்பாடு படாத பாடுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாங்க. எதையுமே பிளான் பண்ணி பண்ணுங்க. அப்போ தான் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. ராகுவானது 6ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. குடும்பத்தில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளுங்க.
கேதுவானது 12ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. மனைவியோடு மல்லு கட்டி சிக்கலை பெரிதாக்க கூடாதீங்க, அது உங்களுக்கு சிறப்பானது அல்லன்னு சொல்லப்படுது. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற விநாயக பெருமானை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வாங்க. தேங்காய் எண்ணெய் விளக்கேற்று 27 முறை இந்த பாடலை பாராயணம் செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயங்க. கல்வியிலே உலகம் எல்லாமே உயர்ந்து நிற்க, தொல்புலியில் தோன்றுகின்ற உயிர்கள் எல்லாமே பல்கலைகள் தருகின்ற மதிமகனே வெல்வதற்கு அருள்வாய் போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் நீங்கள் சொல்லி வழிபட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாகவே மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான நட்சத்திரங்கள் பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்குங்க. பணப்பிரச்சனை தீரக்கூடிய காலமாகவும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலைப்பளு சற்று குறையும். உங்களோட முயற்சிகள் அனைத்துமே உடனே வெற்றி கிடைக்கவில்லை அப்படின்னா கூட கால தாமதமாக பலமானது உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் எதை பற்றியுமே கவலைப்படாமல் செயலாற்றக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளானது தீரப்போகுதுங்க. திருமண காரியங்கள் கைகூடக்கூடிய காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளியானது குறையக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. குழந்தைங்க உங்களோட சொல்படி நடப்பது மனதுக்கு உங்களுக்கு பல மகிழ்ச்சிகளை கொடுக்கும். எதிர்ப்புகள் அனைத்துமே விலக போகுதுங்க. தடைப்பட்ட காரியம் அனைத்துமே நடந்து முடிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணவரத்தை பொறுத்த வரைக்குமே திருப்தி தரும் வகையில் இந்த காலமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அடுத்ததாக கன்னிராசி சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதை பற்றியுமே கவலைப்படாமல் காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வாக்கு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஆனால் கூட மனதில் ஏதாவது ஒரு சஞ்சலமானது இருந்து கொண்டே இருக்குங்க. திடீர் பண தேவை ஏற்படவும் சில பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாகத்தான் உங்களுக்கு இந்த வாரமானது அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தேவையான நேரத்தில் மற்றவங்களோட உதவியானது உங்களுக்கு கிடைக்கும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது சிறப்பான ஒரு விஷயங்க. தொடர்ந்து நீங்கள் குலதெய்வத்தை வணங்குவது உங்களுக்கு கிரகங்களோட நிலையானது சிறப்பான ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கோ, நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் மறக்காமல் கன்னிராசிக்கார அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All views, thank you.